நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் எடுத்தவர்கள் வாசிக்கலாம். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். ஆம் அன்பார்களே, தேவன் அனுப்புகிற இடத்தில் தேவன் நமக்கு பலமும் ஜெயமும் தருகிறார் என்பதில் எத்தனை பேர் விசுவாசிக்கிறாங்க? விசுவாசிக்கிறவங்க எல்லாரும் ஒரு அல்லேலூயா சொல்லாமே. விசுவாசிக்கிறோம் விசுவாசிக்கிறோம் தானே? ஒரு அல்லேலூயா சொல்லாமே. இந்த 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 வசனம் நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம், குறிப்பாக ஆறாம் அதிகாரம் ஏழாம் அதிகாரமும் நம்முடைய கிதியோனை மையமாக வைத்து, கிதி கிதியோ கிதியோனின் சரி சரித்திரத்தை மையமாக வைத்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ கிதியோனின் வாழ்க்கை சரித்திரம் மூலமாக நமக்கு இன்று தேவன் நமக்கு என்ன சொல்லி தருகிறார் என்பதை கவனிப்போம். முதலாவது ஒரு முன்னுரையாக பார்ப்போம் என்று சொன்னால், நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை படியுங்கள். பின்னும் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார்கள். ஸோ போதும். ஸோ பின்னும் அப்படின்ற வார்த்தை இங்கே குறி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த கிதியோன் வந்து ஆறாவது நியாயாதிபதி. ஸோ இனிஷியலாக வந்து எகிப்திலே நானூற்றி முப்பது முப்பது வருடங்கள் இஸ்ரவேலர் ஜனங்கள் அடிமைகளாக நடத்தப்பட்டார்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து விடுதலை அடைந்தாங்க. ஸோ இப்படி அதுக்கப்புறமா வந்து நியாயாதிபதிகள் வந்து ஆட்சி செஞ்சுட்டு வந்தாங்க. ஸோ நியாயம் விசாரித்து வந்தாங்க. ஸோ இந்த நியாயாதிபதிகள் அஞ்சு பேர் ஏற்கனவே நியாயம் நியாயம் விசாரித்து வந்தாங்க. இந்த கிதியோன் வந்து ஆறாவது ஆள். இந்த கிதியோனை தேவன் எப்படி தெரிந்து கொண்டார் என்பதை பார்ப்போம். பின்னும் பின்னும் அப்படின்ற வார்த்தை நமக்கு இங்கே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. பின்னும் இஸ்ரவேல் ஜனங்கள் ஸோ ஏற்கனவே நிறைய வாட்டி பாவங்கள் செய்து, ஸோ கர்த்தருக்கு விரோதமாக நிறைய வாட்டி செய்ததுனால ஸோ அவங்க வந்து திரும்ப மேலை நாடுகள், ஸோ அண்டை நாடுகளுக்கு அடிமையாக்கப்பட்டு ஒவ்வொரு நியாயாதிபதிகளும் ஒரு போ ஜெயம் தேடி இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு கொண்டு வந்திருக்க வந்து வந்திருக்கிறதை நாம் அறிவோம் சரித்திர புத்தகத்திலே படிக்கும்போது. ஸோ அந்த வண்ணமாகவே இந்த இங்கும் பின்னும் வந்து இவங்க பாவம் செய்ததுனால இங்கே இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் யாருக்கு மீதியானியர்களின் கையில் கையில் ஒப்பு கொடுக்கிறார். மீ யார் கையில்? மீதியானியர்களின் கையில் ஒப்பு கொடுக்கிறாரு. மீதியானியர்கள் ஏழு வருஷம் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை வந்து ரொம்ப ரொம்ப அடிமைகளாக வழிநடத்துகிறார்கள். ஸோ இனிஷியலாக இருந்ததை விட கடைசி இந்த ஏழாவது வருஷம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. ஸோ இதனால் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வீடுகளை விட்டு குகைகளிலும் கெபிகளிலும் வாழ்ந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வசனம் படி ரெண்டாவது வசனம் என்னமோ இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வசனம் சொல்லுது. ஸோ என்ன என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்க, இந்த இந்த கிதியோனின் லைஃப் இந்த கிதியோனின் லைஃப்பை பற்றி நம்ம பார்ப்போம். ஸோ பின்னும் பின்னும் வந்து இவங்க இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து பாவம் செஞ்சதுனால, ஸோ இன்னைக்கு நாம் வந்து நம்மளும் வந்து அப்படி தான் இருக்கிறோம். பின்னும் பின்னும் வந்து நம்ம வந்து பாவம் செய்து பாவம் செய்துன்னு அப்படின்னாக்க நம்ம இன்னைக்கு ஒரு ஓகே நம்முடைய பிள்ளை குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை, நம்முடைய குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாத உடனே நம்ம வந்து நம்ம பாரப்பட்டு அப்போ தான் வந்து நம்ம இயேசு கூட இரவும் பகலும் ஸோ நம்ம போகிற இடத்துலையும் வார இடத்துலையும் ஆகட்டும் நம்ம பாரப்பட்டு ஜெபிச்சு அதுலேருந்து ஒரு விடுதலை கிடைச்ச உடனே நம்ம என்ன பண்ணுறோம்? பின்வாங்குகிறோம் பின்வாங்குகிறோம். அதுக்கு அடுத்த நாள் நமக்கு இப்போ இப்போ இருக்கிறது மாதிரி ஜெபம் இல்லை, ஸோ வசனம் படிக்கிறது இல்லை, தேவனை துதிக்கிறது இல்லை. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் நமக்கும் ஒரு பெரிய பெரிய வித்தியாசம் கிடையாது. ஸோ இஸ்ரவேல் ஜனங்கள் அந்நிய தேவர்களை வழிபட்டாங்க, ஆனால் நம்ம வந்து பின்வாங்குறோம். பின்வாங்கி நம்மளுடைய ஜெப வாழ்க்கையிலே ஆகட்டும், நம்முடைய வசனம் படிக்கிறதே ஆகட்டும், நம்முடைய துதித்தலே ஆகட்டும், நம்ம பின்வாங்குறதுனால பின்வாங்கி இஸ்ரவேல் ஜனங்களை போல தான் நாமளும் இப்போ காணப்படுறோம். சரிங்களா? ஸோ இங்கே என்ன ஆச்சு அப்படின்னாக்கா, ஸோ ஏழு வருஷம் மீதியானங்கள் ஒப்பு கொடுக்குறாங்க. இந்த மீதியானர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா, அந்த வெட்டுக்கிளிகளை போல கூட்டமாக வந்து ஸோ அவங்களுடைய அந்த தானியங்களையும், ஸோ அந்த அந்த காலத்தில் வந்து கோதுமை தான் மெயினாக விளைஞ்சிட்டு இருந்தது. கோதுமை அப்புறம் திராட்சை ரசம். சரிங்களா? ஸோ இந்த திரா அந்த கோதுமை விளையிற காலத்தில் ஸோ எல் எல்லாரும் வந்து என்ன பண்ணுவாங்க, ஸோ அவங்களுடைய விளைநிலங்களில் இருக்க கோதுமையை அந்த ஆலைக்கு பக்கத்தில் இருக்க அந்த வயல்வெளியில் வச்சு போரடிப்பாங்க. போ வயல்வெளியில் போரடிக்கும் போது தான் ஸோ ஆடு மாடுகளை வச்சு போரடிப்பாங்க. நமக்கு முன்னாடி தெரிஞ்ச விஷயம். ஸோ ஆடு மாடுகளை வச்சு போர் அடிக்க போர் அடிக்கும் போது அந்த காற்று அடிக்கும் போது அதில் உள்ள பதரை எல்லாம் தனியாக பிரித்து எடுத்துக்கும். ஸோ அப்போ கோதுமை தனியாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி ஆலை ஆலையில் வந்து திராட்சை ஆலையில் வந்து திராட்சை ஆலையில் அந்த ப பழத்தை பிசைஞ்சு துருத்திகளில் அட அடைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வசனத்தை வசனம் சொல்லுது. சரிங்களா? ஸோ இங்கே வந்து இந்த இந்த கிதியோன் கிதியோன் என்ன பண்ணிட்டு இருந்தான் அப்படின்னா, வயல்வெளியில் ஸோ இது அந்த கோதுமை இருக்கிற கோதுமை ஆலைக்கு சபை சமீபத்தில் பண்ணலை, கோதுமை கோதுமை ஆலை ஆலைக்கு சமீபத்தில் பண்ணாமல் கொஞ்சம் தூரமாக பண்ணிட்டு இருக்கிறான். எங்கே? திராட்சை ஆலைக்கு பக்கத்தில், திராட்சை அந்த ஃபேக்ட்ரி இருக்குல்ல, ஸோ அதுக்கு பக்கத்தில் பண்ணிட்டு இருக்கான். ஏன்னா இங்கே யாரும் வரமாட்டாங்க, யாரும் நம்மளை கவனிக்க மாட்டாங்க. ஏன்னா மீதியானங்களுக்கு தெரியும் எந்த எப்போ போனால் இவங்களை கொள்ளடிக்கலாம், ஸோ இவங்களை இவங்களுடைய அந்த வருமானங்களை எல்லாம் அழிச்சு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும். சரியா? ஸோ அந்த மாதிரி இவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஆடு மாடுகள் எல்லாத்தையும் வந்து இவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ தான் வந்து இந்த ஏழு வருஷம் முடியும் போது தான் இந்த இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து ஏசப்பாவை பார்த்து முறையிடுறாங்க. முறையிடுற போது தான் அப்போ தான் வந்து இந்த கிதியோனை வந்து தேவன் தெரிஞ்சு கொள்கிறார். இதான் இந்த இந்த கிதியோன் தான் யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த கிதியோன் வந்து மனாசே கோத்திரத்தை சார்ந்தவன். எந்த கோத்திரம்? மனாசே கோத்திரம். மனாசே கோத்திரம் என்பது பெரிய உயர ஒரு உயர்ந்த கோத்திரம் கிடையாது, சாதாரணமாக இருக்கிறதுலே லீஸ்டான கோத்திரம். ஸோ அதே மாதிரி இவனுடைய குடும்பமும் பெரிய பணக்கார குடும்பம் கிடையாது, பணக்காரனோ பெரிய ஐஸ்வர்யாவனோ கிடையாது, மிகவும் ஏழ்மையான குடும்பம். ஸோ அதே மாதிரி இவனும் இளையவன். ஸோ இவனும் வந்து சிறியவன், வயதிலேயாகட்டும், ஸோ எல்லாத்துலேயும் வெறும் இளை இளையவன், இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கக்கூடியவன். ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஜீரோவாக இருக்கிற ஒருத்தனை தான் ஆண்டவர் ஹீரோவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிதியோனை தேர்ந்தெடுக்கிறாரு. சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு இது தெரிந்து கொள்ளு. இப்போது இந்த இந்த இன்னைக்கு நம்ம நம்முடைய வாழ்க்கையிலையும் இப்படி தான். நம்ம வந்து ஒரு ஜீரோவா, தெய்வமே எனக்கு ஒரு ஐஸ்வர்யம் இல்லையே, எனக்கு ஒரு படிப்பு இல்லையே, எனக்கு ஒரு நல்ல வேலை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்மளை நாம் வந்து ஜீரோவாக நம்ம ஃபீல் பண்ணலாம். நம்ம இந்த கிதியோன் என்ன பண்ணாரோ ஸோ அதை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாக்கா நாமளையும் நம்முடைய வாழ்க்கையையும் ஒரு ஹீரோவாக இன்னைக்கு மாற்றுறதுக்கு தான் இந்த வசனங்களை நாம் இன்னைக்கு தியானிக்கிறோம். ஸோ இதுலேருந்து ஒரு சில இந்த கிதியோன் என்ன பண்ணான், ஸோ இந்த இந்த அவனோட வாழ்க்கையில் என்ன கடைபிடிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை நம்ம பார்ப்போம். முதலாவதாக நம்ம பார்க்க பா பார்க்கும்போது இந்த கிதியோன் வந்து அவனுடைய தெரிந்து கொள்ளல தெரிந்து கொள்ளுதலை என்ன பண்ணான், அசட்டை பண்ணினான். ஸோ இப்போ வந்து தேவன் வந்து கிதியோனை வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ இந்த கிதியோனுக்கு நம்ம இதுவரைக்கும் பார்த்துறாத இன்னொரு குணம் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இவன் திராட்சை ஆலைக்கு பக்கத்தில் கோதுமையை போரடிச்சிட்டு இருந்தான். ஸோ நாடு மாடுகள் வச்சு அடிச்சிட்டு இருந்தா இவன் வந்து அப்போது குச்சி வச்சு அடிச்சிட்டு இருந்தான் அடிச்சிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். சரிங்களா? ஸோ இந்த குச்சி வச்சு அடிச்சிட்டு இருக்கவன் வேற யாரும் பார்க்கல, இவன் மட்டும்தான் அடிச்சிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கும்போது தேவனுடைய தூதனானவர் கர்வாலி மரத்தின் மேல் உட்கார்ந்துட்டு என்ன சொல்றாரு, பராக்கிரமசாலியே. பர இவன் இவனுடைய குணம், இயற்கையான குணம் என்னது, ஒரு பயங்கரமான பயந்தாங்கொல்லி. ஸோ நம்முடைய பாஷையில் சொல்ல போனால் பயந்தாங்கொல்லி. ஸோ ஒரு பயந்த சுபாவம் உள்ளவன். அதனால தான் இவங்க யாருக்கும் தெரியாமல் பதறடிச்சிட்டு இருக்கான். சரிங்களா? ஸோ பராக்கிரமசாலியே அப்படின்னு சொல்றாரு. உடனே இவன் பயந்து போய், அவன் தனியாக நான் யாரும் பார்க்கல அப்படின்னு நினச்சிட்டு இருப்பான். ஆனால் அவன் பயந்து போய் ஆ என் ஆண்டவனே அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுறான். ஆச்சரியப்படுறான் ஆச்சரியப்படுறான்னு ஆச்சரியப்படுற மாதிரி நமக்கு பைபிள் இருக்கானா, அங்கே நடந்தது வேறையா இருக்கும் கண்டிப்பாக. ஆ அப்படின்னு சொல்லிட்டு அவன் நமக்கு இப்போ யாராவது வந்து ஒளிஞ்சிருந்துட்டு பயம் காட்டினா நம்ம எப்படி இருப்போம், அப்படியா ஆ அப்படி என்ன சொல்லுவோம், இல்லை இல்லை. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ அங்கே பயங்கரமாக இருந்திருக்கும். ஆனால் எழுதும்போது அப்படி எழுத முடியாது. ஸோ அதனால் அந்த ஆ அப்படின்னு சொல்லிட்டு பராக்கிரமசாலி அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா ஆ என் ஆண்டவனே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றான். கூப்பிடுறவொடனே ஸோ நீ நீங்கள் என்ன பராக்கிரமசாலின்றாங்க, தேவன் எங்களுக்குள்ளே இருக்கிறீ இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் எங்களுக்கு ஏன் இந்த கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவதூதனை பார்த்து இந்த கிதியோன் கேட்குறான். தேவதூதனை பார்த்து கேட்குறான். ஸோ அப்போ தான் வந்து அப்போ தான் வந்து இந்த வசனம் நம்ம இப்போ படித்த வசனம். ஸோ ஆறாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பா அப்படின்னு சொல்றாரு. ஸோ அப்படி இருந்தோடனே அப்படி அப்படின்னு சொன்ன சொன்னோடனே இவன் என்ன சொல்றான், இவனுடைய அழைப்பை இவனுடைய தெரிந்து கொள்வது என்ன பண்ணா அசட்டை பண்ணும் விதமாக என்ன பண்றான், ஸோ நான் சிறியவன் என்னாலும், ஏன்னா இவன் ஏற்கனவே அஞ்சு நியாயாதிபதிகளை பார்த்துருப்பான். அஞ்சு நியாயாதிபதிகள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு நல்லாவே தெரியும். போரிடணும், ஜனங்களை வழி நடத்தணும், ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் இதெல்லாம் என்னால் முடியாது, நான் ஒரு பயந்தவன், நான் ஒரு ஒன்றுமே இல்லாதவன், நான் ஒரு பரா பராக்கிரமசாலி இல்லைன்னு இவன் நினச்சிக்கிட்டு இவன் என்ன பண்ணுறான், அதுக்கு அந்த அழை தெரிந்து கொள்ளுதலை அந்த அழைப்பை வந்து இவன் அச வந்து அசட்டை பண்ணுறான். ஸோ அசட்டை இன்னைக்கு நாம கூட அப்படி ஒரு ஒரு சில விஷயம் ஒரு ஒரு சில அந்த வேலைகளெல்லாம் இருக்கலாம். ஓகே, ஒரு ஊழியம் செய்ய வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நம்முடைய பாஸ்டர் கூப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளால் வந்து அதை வந்து நம்ம தட்டி கழிக்க, சார் சிஸ்டர் நீங்கள் போங்களேன், சிஸ்டர் நீங்கள் போங்களேன், இல்லை இன்னைக்கு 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 சண்டே ஸ்கூல், இன்னைக்கு இன்னைக்கு இது டீச்சர்ஸ் ஆண்டு விழா, இதுக்கெல்லாம் சிஸ்டர் நீங்கள் ஒரு பாட்டு பாடுறீங்களா? இல்லை பாஸ்ட் இல்லை இல்லை பிரதர் பாட்டு வேண்டாம், வசனம் போதும், இல்லைன்னா வேறு யாருக்காவது கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் தட்டி கழிக்கிறவங்க தான் இருக்காங்க. நம்ம பிள்ளைங்க, என் பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சம்பாசனை கொடுங்க, சம்பாசனையே வேணாம் நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி தட்டி கழிக்கிறவர்களாக தான் நம்ம இருக்கிறோம். சரிங்களா? ஸோ இதுதான் நம்முடைய தெரிந்து கொள்ளதில் நாம் என்ன பண்ணுறோம், அசட்டை பண்ணுகிறவர்களாக காணப்படுவோம். அப்படி அசட்டை பண்ணுனா நமக்கு நம்முடைய நிலைமை இன்னைக்கு அந்தோ பரிதாபம். ஸோ அசட்டை பண்ணாதவர்களாக இருங்க. இன்னைக்கு என்னை பார்த்து கூட நிறைய வாட்டி இப்போ பெரிய பாஸ்டர் சொல்லுவார், பிரதர் ஞானஸ்தானம் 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 அப்படின்னு. எடுக்கலாம் பாஸ்டர், எடுக்கலாம் பாஸ்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுதான், இது தட்டி கழிக்கிறது தான், என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ ஸோ இப்படி முதலாவதாக அவனோட அவனுடைய அழைப்பை என்ன பண்ணுறான், தட்டி கழிக்கிறான். ஸோ இப்படியெல்லாம் அவன் அசட்டை பண்ணுறான். இப்படி தான் நாமும் வந்து நம்முடைய அழைப்பை தட்டி கழித்து கொண்டிருக்கிறோம். சரிங்களா? ஸோ ஒரு ஸோ ரெண்டாவதாக நான் பார்க்கும்போது ஸோ அவன் அடையாளத்தை தேடுகிறவனாக காணப்படுகிறான். ஸோ என்ன பண்ணுறான், அடையாளத்தை தேடுகிறவனாக காணப்படுகிறான். ஸோ இந்த நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் இருக்குது. பதினேழாம் வசனத்தை படிங்க யாராவது எடுத்தவங்க.
அப்பொழுது அவன், உம்முடைய கண்களை இப்பொழுதும் எனக்கு தயை கிடைத்ததானால் என்னோட பேசுகிற தேவதூதன்தான் என்று எனக்கு ஒரு அடையாளத்தை காட்ட வேண்டும்.
அப்பொழுது அவன் உம்முடைய கண்களை ஆ ம் ஆ ஸோ என்ன என்ன பண்ணுறாங்க, அடையாளத்தை காட்டுறான். ஸோ தேவனுடைய ஆவி தேவனா தேவனுடைய ஆவியானவர் என்ன சொல்கிறாரு, தூதனார் என்ன சொல்கிறாரு, உனக்கு இருக்கிற பலத்தோட நீ போன்னு சொல்கிறாரு. ஸோ அப்படி என்கிட்ட பேசுறது தேவனுடைய தூதன் தானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு பாஸ்டர் வடிவில் ஆசாரியர்கள் சொல்கிறத நம்ம கவனிக்க மாட்டேன்றோம். அப்படி தான் நம்மளோட இருக்கிறோம். ஸோ நம்ம அவங்கள அசட்டை பண்ணுறோம். ஸோ நம்மளும் இன்னைக்கு அடையாளத்தை தேடுறவங்களாக தான் இருக்கிறோம். ஸோ என்னுடைய பையன் இன்னைக்கு ஃபஸ்ட் ப்ளஸ் டூவில் நல்ல மார்க் எடுக்கணுமே, நல்ல மார்க் எடுத்தால் நான் அவனை வந்து சாட்சியாக நிலைநிறுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு அடையாளத்தை வைக்கிறவங்களாக தான் நாம் இன்னைக்கு நம்முடைய லைஃப்லேயும் இருக்கிறோம். ஸோ அவனும் என்ன பண்ணான், அடையாளத்தை தேடினான். என்ன தேடினா, அடையாளத்தை தேடினான். என்ன தேடினா, நீர் என்னுடைய பேசுகிறவர் தேவனுடைய தேவனுடைய தூதன் என்பதுதான் தேவனுடைய தூதன் என்பதை நான் அறிந்து கொள்ளும் விதமாக நான் ஒரு காணிக்கையை கொண்டு வருவேன், அந்த காணிக்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லுவான். ஸோ போவான், அப்பவும் இறைச்சியும் கொண்டு வருவான். ஸோ அதை வந்து தே அந்த நூ அந்த தோலி அந்த அந்த கோலின் நுனியால் தொட்டு ஸோ அதை வந்து அக்னி வந்து அந்த கற்பாறையிலேருந்து அந்த அக்னி எழும்பி என்ன என்ன பண்ணும், பட்சித்து போடும். கரெக்டுங்களா? ஸோ படிக்கிறோம் நம்ம அந்த வசனங்கள் அப்படியே பதினேழாம் வசனத்து பதினேழாம் வசனத்துலேருந்து இருபத்தி ரெண்டாம் வசனம் வரைக்கும் நம்ம படிக்கும்போது அப்படி தான் நமக்கு இந்த விஷயங்கள். ஸோ அவன் அடையாளத்தை தேடுறான். ஸோ இதெல்லாம் தாண்டி கடைசியாக போருக்கு போகிறான். போரில் நீ ஜெயிச்சிரு ஜெயிச்சுட்டு வருவ அப்படின்னு சொல்லிட்டு தேவன் சொல்கிறாரு. ஸோ அப்போ வந்து அவன் என்ன பண்ணுறான், ஒரு அடையாளத்தை தேடுறான். என்ன அடையாளம்? ஒரு தோல் ஒரு தோலை நான் கீ கீழே போடுவேன், அந்த தோலில் பனி இருக்கணும், வெளியே வெளியே இடத்துல, அதாவது மற்ற இடங்கள்ல எல்லாம் பனி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதுக்கப்புறம் திரும்பவும் அதையும் நம்பாதவனாக என்ன பண்ணுறான், அப் அப்படியே வைஸ் வர்சா ஆப்போசிட்டில் சொல்கிறான். ஸோ தோலில் வந்து பனி இருக்கக்கூடாது, மற்ற இடத்துல பனி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அடையாளத்தை தேடுறவங்களாக தான் இருக்கிறாங்க. நாமளும் இன்னைக்கு அப்படி தான் காணப்படுறோம். ஸோ அந்த அடையாளங்களை நான் நாம நமக்கு இன்றைக்கி ஒரு நல்ல வேலை வேணுமே, எனக்கு ஒரு நல்ல வேலை இருந்தால் நான் அவங்கள எல்லா வாரம் வந்து நான் ஆராதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு கேட்டுக்கிறோம். அடையாளத்தை தேடுறோம். நமக்கு வேலை இருந்தால் தான் தெய்வத்தை ஆராதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் கிடையாது. ஸோ அப்படி இருந்தோம், அப்படி நினச்சிக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு அந்த பரிதாபம் தான் நம்முடைய வாழ்க்கை. அன்னைக்கு கிதியோனுக்கு அவர் உதவி செஞ்சார், இன்னைக்கு உள்ள காலத்தில் அப்படி கிடையாது. இன்னும் இன்னைக்கு கிருபையின் காலம் செய்வார், இல்லைன்னு சொல்லலை. பட் அந்த மாதிரி நம்ம விதண்டாவாதம் பண்ணுகிறவங்களா இருந்தோம்னாக்கா கண்டிப்பாக நம்முடைய நம்முடைய இது வந்து நம்முடைய பிரச்சனையிலேருந்து ஒரு விடுதலை எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்முடைய அடையாளங்களாக தேடுகிறவர்களாக இருக்கக்கூடாது. நாம் வந்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் என்ன பண்ணணும், தேவனை முழு மனசாக ஏற்றுக்கொள்ளணும். சரிங்களா? அடையாளங்களை தேடுகிறவர்களாக இருக்கக்கூடாது. ஸோ இது ரெண்டாவது. மூணாவது காரியம் பார்த்தீங்கன்னா, ஸோ அவன் கீழ்ப்படிந்தான். என்ன பண்ணான்? கீழ்ப்படிந்தான். கீழ்ப்படிந்தான். எப்படி கீழ்ப்படிந்தான்? மற்றவர்களுக்கு பயந்து கீழ்ப்படிந்தான். எப்படி மற்றவங்களுக்கு பயந்தான்? ஸோ இவன் ஏசப்பா இவனை தெரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ எல்லாமே பண்ணிட்டாரு. ஸோ இங்கே ஆறாம் அதிகா ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் படிங்க எடுத்தவங்க.
அப்பொழுது கிதியோன் தன் வேலையாட்களில் பத்து பேரை சேர்த்து கர்த்தர் தனக்கு சொன்னபடியே செய்தான்.
ஆ ம் ஆ ஸோ என்ன செய்தான் அப்படின்னா, தன்னுடைய தகப்பன் பாகால்களுக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி வச்சிருந்தான், தோப்பு விக்கிரகம். அந்த தோப்பு விக்கிரகத்தை நீ அடித்து நொறுக்கி அதில் எனக்கு ஒரு பலிபீடத்தை கட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவன் என்ன பண்ணான்? அதில் அதில் இன்னொரு வசனம், அதுக்கு அடுத்த வசனம் என்னமோ நினைக்கிறேன். அவன் மற்றவர்களுக்கு பயந்ததினால் என்ன பண்ணான்? பகலில் அதை பண்ணாமல் என்ன பண்ணான்? நைட்டில் பண்ணான். என்ன பண்ணான்? பகலில் பண்ணாமல் நைட்டில் பண்ணான். ஸோ அவன் என்ன பண்ண இதுன்னு என்ன பண்ணான்? அவன் கீழ்ப்படிந்தான், தேவனுடைய வார்த்தையை கீழ்ப்படிந்தான், ஆனால் பயந்து பண்ணான். இன்றைக்கி நாமளும் அப்படி தான் இருக்கிறோம். நாம் என்ன பண்ணுறோம்? ஒரு ஊழியத்துக்கு போகிறோம். ஸோ புறஜாதியிலேருந்து ஒருத்தன் கேள்வி கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம கேள்வி கேட்க கேள்வி கே கண்டிப்பாக கேட்க தான் செய்வாங்க. நீ எங்கேருந்து வரேன்னு கேட்பாங்க, எந்த சர்ச்சுன்னு கேட்பாங்க, சர்ச்சை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கியான்னு கேட்பாங்க. சர்ச்சை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கியா ஆமான்னு சொன்னால் ஆமான்னு சொன்னாலும் பிரச்சனை, இல்லைன்னு சொன்னாலும் பிரச்சனை தான். அப்படி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன்னு சொன்னாக்கா ஐடி கார்டு எங்கேன்னு கேட்பாங்க. ஐடி கார்டு இருக்கு இருக்குன்னு சொன்னாலும் பிரச்சனை தான், இல்லைன்னு சொன்னாலும் பிரச்சனை தான். அந்த மாதிரி தான் நாமளும் இன்றைக்கி ஒரு கிதியோன மாதிரி தான் இருந்துட்டு இருக்கோம். ஸோ மற்றவர்களுக்கு பயந்து வெறி ஒரு வெளி இடத்துல போயிட்டு நம்மளால் நம்ம உள்ளுக்குள்ளே பயங்கரமாக ஜபிக்கிறோம், திறப்பிலே நிற்கிறோம், மற்றவர்களுக்காக திறப்பிலே நிற்கிறோம், வசனங்களை நமக்கு இன்டர்னலாக பேசணும் அப்படின்னாக்க ஸோ பேசுகிறோம். ஆனால் வெளியே ஒரு இடத்துல போயிட்டு நம்ம ஒரு ஊழியம் செய்யணும் அப்படின்னாக்கா நமக்கு இன்னைக்கு ஒரு ஒரு இங்கே ஒரு அந்த கீழ்ப்படுகிறோம், இருந்தாலும் ஒரு பயம் இருக்குதா இல்லையா? மற்றவர்களுக்கு பயந்து தான் நம்ம இன்னைக்கு எல்லாமே செய்ய வேண்டும். இன்னைக்கு இந்தியாவில் இருந்தாலும் இந்தியாவிலையும் சரி மற்ற இடத்துங்களையும் சரி அந்த மாதிரி தான் நிலைமை ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணாங்க? ஸோ அவன் பயந்து கீழ்ப்படிந்தான். ஸோ நாம் கூட இன்னைக்கு நம்ம இதெல்லாம் விட்டுருங்க, ஸோ மற்ற புறஜாதிகளை விட்டுருங்க, இன்னைக்கு நாம் நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் என்ன நினைப்பாங்க, நான் இன்றைக்கி அங்கே போய் ஊழியம் பண்ணோன்னே இது இன்றைக்கி சோசியல் மீடியாவில் வந்துடும், சோசியல் மீடியாவில் வந்தோடனே அவன் என்ன பார்த்து என்ன என்ன கிண்டல் பண்ணுவான், நாளைக்கு ஸ்கூலுக்கு போகும்போது என்ன கிண்டல் பண்ணுவான், நாளைக்கு காலேஜ் போகும்போது என்ன கிண்டல் பண்ணுவாங்க, நாளைக்கு நான் வேலைக்கு ஆஃபீஸ் போகும்போது என்ன கிண்டல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நாம் வந்து மற்றவங்களுக்காக பயந்து தான் நம்ம இன்றைக்கி தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோம். சரியா? ஸோ அந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. சரிங்களா? இப்படியெல்லாம் இருந்தவன், ஸோ இதுதான் வந்து அவனுடைய அந்த மூணு விஷயம் அந்த இதுதான். இப்படியெல்லாம் இருந்தவன், அந்த ஒரு வசனம் இருக்கு பாருங்க, ஆறாம் முப்பத்தி நாலாம் வசனம் படிங்களா? முப்பத்தி நாலு.
அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் இறங்கினார்.
ஆ ஆ ஆ
அவன் எக்காளம் அவன் எக்காளம் ஊதி அபியேசரியரை கூப்பிட்டு தனக்கு பின் செல்லும்படி செய்து மனாசே நாடெங்கும் ஸ்தானாபதிகளை அனுப்பி அவர்களையும் கூப்பிட்டு தனக்கு பின் செல்லும்படி செய்து ஆசேர், செபுலோன், நப்தலி நாடுகளிலும் ஆட்களை அனுப்பினான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஸோ போதும் போதும்.
அவர்களும் அவன் மேல்.
ஸோ அவனுடைய க அதாவது பரிசுத்த ஆவியானவர் அவனுக்குள்ளே இறங்குன, எனக்கு இது இதுவரைக்கும் பார்த்தது அவன் அசட்டை, அதாவது தன்னுடைய அழைப்பை வந்து என்ன பண்ணான், அசட்டை பண்ணினான். அடுத்தது அசட்டை பண்ணினான். அடுத்தது வந்து என்ன பண்ணான், அடையாளங்களை தேடினான். மூணாவது வந்து பயந்து போய் கீழ்ப்படிந்தான். இந்த மாதிரியெல்லாம் இருந்தவன் கர்த்தருடைய ஆவி அவனுக்குள்ளே இறங்குனதுக்கப்புறம் என்னென்ன செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்களேன். ஸோ கர்த்தருடைய ஆவி அவனுக்குள்ளே இறங்கினோடனே வெறும் முந்நூறு பேரை கொண்டு, இன்னொரு வசனம் கூட இருக்குது. ஸோ அவர் வந்து அந்த அப்போஸ்தலர் ஒன்று எட்டாம் அதிகாரத்தை படிங்களா? அப்போஸ்தலர் ஒன்று எட்டாம் அதிகாரம்.
பரிசுத்த ஆவி
ஆ பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து ஏசாயாவிலும் ஆ எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும்
உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடையாந்த கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார்.
பூமியின் கடைசி பரியந்தமும். ஆமேன். பார்த்தீங்களா? ஸோ நம்முடைய தேவ தேவன் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இறங்கினார் அப்படின்னாக்கா நமக்குள்ள ஒரு டோட்டல் சேஞ்ச், நமக்குள்ள நமக்கு இருக்கிற பயம் போயிடும், நமக்கு இருக்கிற அந்த தட்டி கழிக்கிற அந்த ஆவி போயிடும், நமக்கு இருக்கிற அந்த என்ன சொல்கிறது அடையாளங்களை தேடுகிற அந்த இதெல்லாம் போயிடும். ஸோ இதுதான் கிதியோனுடைய வாழ்க்கையிலையும் நடந்துச்சு. ஸோ என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்கா, ஸோ அவனுடைய வாழ் அவன் என்ன பண்ணான், வெறும் முந்நூறு பேர். அந்த முந்நூறு பேரை எப்படி தெரிந்து கொண்டான்னு தெரியுமா? அந்த முந்நூறு பேர் மொத்தம் அந்த மீதியானிகள் எல்லாரையும் பரிசுத்த ஆவி வந்தோடனே மொத்தம் முப்பத்தி ரெண்டாயிரம் பேரை கூட்டினான். முப்பத்தி ரெண்டாயிரம் பேரை கூட்டி போருக்கு போகிறான். அந்த இஸ் அந்த மீதியானிகள் எல்லாம் துரத்து துரத்தி துரத்துறதுக்காக போருக்கு போகிறான். அதில் வந்து தேவனுடைய ஆணை ஆணைப்படி கட்டளைப்படி என்ன பண்ணான், யாரெல்லாம் சோம்பேறிகளோ, யாரெல்லாம் அந்த போர் செய்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையோ, யாருக்கெல்லாம் வந்து கஷ்டமாக இருக்குதோ அவங்கெல்லாம் வராதீங்கன்னு சொன்னாங்க. ஸோ அப்படின்னா இருபதாயிரம் எத்தனை பேர் போயிட்டாங்க? இருபத்தி ரெண்டாயிரம் பேர். ஆ கரெக்ட், இருபத்தி ரெண்டாயிரம் பேர் வந்து போயிட்டாங்க. எனக்கு போர் போர் செய்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஸோ எனக்கு கஷ்டமாக இருக்குது, ஸோ களைப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தை சொல்லிட்டு போயிட்டாங்க. மீதி பத்தாயிரம் பேர் இருக்காங்க. அந்த பத்தாயிரம் பேரையும் அந்த மலைக்கு மேலேருந்து ஒரு கீழே ஒரு இது தண்ணி இருந்துச்சு. அந்த தண்ணியில் இந்த பத்தாயிரம் பேரையும் தண்ணியை குடிக்கவை அப்படின்னு சொல்லிட்டு தேவன் சொல்கிறாரு. அந்த தண்ணியை குடிக்க வச்சு தண்ணியை குடிக்க வச்சு எப்படி குடிக்கிறாங்க? ரெண்டு விதமாக. ஸோ ஒன்று வந்து முட்டி போட்டு குடிக்கிறவங்க, இன்னொன்று வந்து கையை கையில் எடுத்து நக்கி குடிக்கிறவங்க, நாய் மாதிரி குடிக்கிறவங்க. ஸோ இங்கேயும் என்ன பண்ணுறாரு தேவன், ஒன்றுக்குமே புரோஜனம் இல்லாத அந்த முந்நூறு பேரை தான், அதில் தொள்ளாயிரத்தி எழுபது பேர் அந்த முட்டி போட்டு ப்ராப்பராக டீசெண்டாக குடித்தவங்க. மீதி முந்நூறு பேர் தான் என்ன பண்ணாங்க, தனக்கு இருக்கிற அந்த பலத்தோட அவங்களுக்கு எப்படி என்ன எது தெரியுமோ அதை அப்படியே செஞ்சாங்க. நாய் அதாவது நக்கி நாய் மாதிரி நக்கி குடித்தாங்க. அவங்க ஒன்றுக்குமே பிரயோஜனம் இல்லை. அவங்க அவங்களையும் ஏற்கனவே கிதியோனும் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாததாக இருந்தான். ஸோ அவனை இப்போ கர்த்தருடைய ஆவி அவனுக்குள்ளே வந்ததுனால அவன் என்ன பண்ணான், பராக்கிரமசாலி ஆகிட்டான். கரெக்டுங்களா? ஸோ அதே மாதிரி தான் அந்த முந்நூறு பேரையும் அவன் தெரிந்து கொண்டு முந்நூறு பேரை கொண்டு போருக்கு போகிறான். முந்நூறு பேரை ஆளுக்கு முந்நூ நூறு நூறு பேரை மூணு இடத்துலையா விட்டுட்டான். ஸோ அவனுடைய வார் ஸ்டாட்டிஸ் ஸ்டாட்டிக்ஸ் என்னது, யுத்த அந்த யுத்த யுத்தத்துக்குள்ள யுக்தி என்னது, வெறும் பானை, தீவட்டி, எக்காலம், இந்த மூணும் தான் அவனுடைய வார் ஸ்டாட்டிக்ஸ் எடுத்தான். ஸோ அந்த பானைகளை எடுத்து, ஸோ பானைகளை ஒரு கையிலையும் எக்காலத்தை எக்காலத்தையும் ஊது எக்காலத்தையும் தீவட்டியும் இன்னொரு கையிலையும் எடுத்தாங்க. ஸோ எல்லாரும் ஒரே அட் ஏ சேம் டைமில் நைட்டு, இது நடக்கிறது night. So at a same டைமில் எல்லாரும் பானைகளை உடைக்கணும். பானைகளை உடைச்சிட்டு எக்காலத்தை ஊதி கர்த்தருடைய பட்டயம் கிதியோனின் பட்டயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரே மித்து ஒருமித்து முழக்கமிட்டார்கள். அந்த முழக்கத்தை கேட்டு இந்த நைட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் அந்த மீதியானியர்கள் துண்டை காணோம் துணியை காணோம்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம படிக்கிறோம், பைபிளில் படிக்கிறோம். இது இந்த ஆறாம் அதிகாரம் ஏழாம் அதிகாரத்தில் படி ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த இந்த கதை தான், இந்த வரலாறு தான் இருக்குது. ஸோ படிங்க. ஸோ அதே மாதிரி தான் நாம் இன்னைக்கு நான் நாம் இன்னைக்கு இருக்கிறோம். நாமளும் என்னது, நம்ம ஒரு வெறுமையான பானை தான், கரெக்டா? ஒரு தீவட்டி. நம்ம வசனத்தை கையில் பிடிச்சிட்டு முதல்ல நம்ம நமக்கு நமக்கு இருக்கிறதான இந்த சுயம் உடைக்கப்படணும். இந்த சுயம்ங்கிற அந்த பானை உடைக்கப்பட்டு அப்போ தான் நமக்கு என்னவாகும், நம்முடைய வருமானம் உடைக்கப்படணும், நம்முடைய அறிவு உடைக்கப்படணும், நம்முடைய அந்த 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 கோபம் உடைக்கப்படணும். நம்முடைய சிந் எல்லா செயல்களும் உடைக்கப்பட்டு கர்த்தர் என்னதான் கர்த்தருடைய பரிசுத்த ஆவியான நமக்கு துணை நிற்பார். பரிசுத்த ஆவியான நமக்குள்ள வந்தாருன்னா நமக்கு இதெல்லாம் ஒரு விஷயமா? எல்லாமே நமக்கு முன்னாடி இருக்கிறது எல்லாமே நமக்கு ச நமக்கு தான் சொந்தம். கரெக்டுங்களா? ஸோ இதுதான் நம்முடைய நம்மளோட இந்த கிதியோனின் மூலமாக நம்முடைய இந்த நம்ம இன்னைக்கு படிக்கிறது. ஸோ நாமளும் இந்த கிதியோனை போல இந்த கிதியோனை போல தன்னை தாழ்த்தி கர்த்தருக்கு ஒப்படைப்போம். ஒப்ப ஒப்படைச்சா தேவன் நம் இந்த பானை இந்த பானை இந்த வெறுமையான பாத்திரம் இந்த வெறுமையான பாத்திரம் உடைக்கப்படும் போது நாமளும் என்ன பண்ணுவோம்? நாமளும் என்ன பண்ணுவோம்? வெற்றிவான்களா, ஒரு தைரியசாலி, ஒரு பராக்கிரமசாலியாய் மாறுவோம். சரிங்களா? தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.